இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 517 ஆல் போர்டு 7 1. எத்தனை பேர் LG சேனலில் பார்க்குறீங்கன்னு தெரில, எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்குன்னு தெரில. நான் வீடியோ கொடுக்கும்போது சொன்னேன், LG சேனலில் all board single board winning வரும், ABC கூட வின்னிங் வரும். நீங்கள் வீடியோ பார்த்தா உங்கள் வாட்ஸ்அப்பில் லாட்ரி சேனல் இருக்கும், அதில் ஷேர் பண்ணி மற்றவங்க யூஸ்ஃபுல்லாகட்டும் சொல்லி கொடுத்தேன். அதுவும் கொடுக்கும்போது சொன்னேன், 3000 செட்டு கண்டிப்பாக 2 டிஜிட் வின்னிங் வரும்னு சொன்னேன். ஏ போர்டு 5, சி போர்டு 7, ஆல் போர்டு 5 7, 3000 செட்டு சொல்லி கொடுத்தேன். LG சேனலில் கூட சிங்கிள் போர்டு ஃபுல் வின்னிங் வரும். Mr. Thozha Channel கூட ABC full winning வரும். இதெல்லாம் மிஸ் ஆனால் அதெல்லாம் வரும், ரெண்டுத்துலேயும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எப்போவுமே முதல்ல Mr. Thozha எடுக்கிற நம்பரும் LG channel எடுக்கிற நம்பரும் ஒரே கெஸ்ஸிங் கிடையாது. இது வேறு மெத்தட் கெஸ்ஸிங், அது வேறு மெத்தட் கெஸ்ஸிங். Mr. Thozha Channel வந்து என்னோட கெஸ்ஸிங், LG channel வந்து வேறு ஒருத்தோட கெஸ்ஸிங். சில பேர் ஆல் போர்டு வச்சு நிறைய வின்னிங் எடுப்பாங்க, சில பேர் சிங்கிள் போர்டு வச்சு நிறைய வின்னிங் வாங்குவாங்க. சரி வாங்க கார்னர் பிளேஸ் கெஸ்ஸிங் பார்க்கலாம். எனக்கு 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 5 வருது. ஆனால் நான் எடுத்த கெஸ்ஸிங்கில் 5 கிடையாது. அதனால் நாளைக்கு LG சேனலை மறக்காமல் பாருங்கள். Mr. Thozha 9/5/24 Karunya plus 521. A board 08.
B board 8 2, C board 1 8, all board 8 5. 5 ஏன் கொடுத்தேன்னா, நான் எடுத்த கெஸிங்கில் 5 வரல, எனக்கு சி போர்டில் 5 வருது, சி போர்டு ஏ போர்டில் 5 வருது. அதனால தான் ஆல் போர்டில் 5 கொடுத்துருக்கேன். எதுக்கும் நீங்கள் LG channel பாருங்கள். LG சேனலில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏபிபிசி ஏசி 80 81 82 08 18 28. 5 வந்த ஒரு வேளை நாளைக்கு பார்க்கலாம். அது ஏபிசி 0 81 88 0 21 28 881 88 21 28. Box D board 5. Box diamonds member உங்களுக்கு நாளைக்கு நான் தரேன் கம்யூனிட்டி போஸ்ட்டில். LG சேனலில் டைமண்ட்ஸ் மெம்பருக்கு நாளைக்கு LG சேனலில் கெஸ்ஸிங் கொடுக்கும்போது கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன், பார்த்து ப்ளே பண்ணுங்கள்.